அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோன்னா டீ டைம் ஸ்நாக்ஸுங்க. குழந்தைகளுக்கு ரொம்பவே பிடிச்ச ஸ்நாக்ஸுங்க. கோதுமை மாவை வச்சு எளிமையான முறையில் செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தாங்க இது. எவ்வளோ சீக்கிரம் செய்யலாமோ அந்தளவுக்கு நம்ம செஞ்சு முடிச்சிடலாம் அந்த ரெசிபியை. எல்லா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் தாங்க இது. இதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க நம்ம சேனலுக்குள்ளே போகலாம். Welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோம்னா கோதுமை மாவு வச்சு ஒரு ஈஸியான முறையில் மொறுமொறுப்பான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் வந்து அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேங்க. அதில் அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேங்க. அப்புறம் அதே அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேங்க. உப்பு தேவைக்கேற்ப சேர்த்துக்கலாங்க. அப்புறம் ஓமமும் அதே மாதிரி கால் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கேங்க. இதை வந்து அப்படியே சேர்க்காம நம்ம நல்லா தேய்ச்சி விட்டு சேர்த்தோன்னா நல்ல ஸ்மெல்லாகவும் இருக்கும், நல்லா டேஸ்டியாகவும் வருங்க. அப்புறம் 2-3 கருவேப்பிலை சேர்த்துருக்கேங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் விட்டு நல்லா கிளறி விடுங்க. அது கட்டி கட்டியாக இருக்குங்க, இருந்தாலும் பரவாயில்ல. நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் தண்ணியை ஊற்றி நல்லா பிசைஞ்சு இந்த மாதிரி சாஃப்டாக வர அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. எல்லா குழந்தைங்களும் சாப்பிடக்கூடியதாங்க. ஒரு ஈஸியான கிறிஸ்பியான ஒரு ரெசிபி தாங்க இது. அது நல்லா நல்லா உருண்டையாக நம்ம சப்பாத்தி மாவு ஊட்டுறதுக்கு மேலே நல்லா உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் தேய்க்கிற லேயரை வச்சு நம்ம நல்லா தேய்ச்சி நல்லா திக்காகவும் இல்லாமல் நல்லா லேசாக தேய்ச்சி எடுத்ததுக்கப்புறம் ஸ்போக் ஸ்பூனை வச்சு சுற்றி ஹோல் போட்டுக்கலாங்க. ஏன்னா நம்ம அடுப்பில் கடாயில் இதை போடும்போது பூரி மாதிரி பஃபுன்னு வந்துருங்க. அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்காண்டி இந்த மாதிரி ஹோல் மாதிரி செஞ்சுக்கலாங்க. இந்த பக்கமும் திருப்பி செஞ்சுக்கலாம். சுற்றிலும் நல்லா ஹோல் மாதிரி செய்யலாங்க. அதுக்கப்புறம் நம்மக்கிட்டே இருக்கிற பாத்திரத்தை எடுத்து அதை ரவுண்ட் பீசஸாக நம்ம கட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி பாத்திரம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வாட்டர் can மூடியோ இல்லை தட்டோ எது கிடைக்குதோ அந்த மாதிரி நீங்கள் வச்சு இந்த மாதிரி ரவுண்ட் பீசஸாக வெட்டி நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அதை வந்து நம்ம பிளேட்டில் சேர்த்துக்கலாங்க.
குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்து சாப்பிடக்கூடிய ஒரு ரெசிபி தாங்க இது. நல்லா மொறுமொறுப்பாக இருக்குங்க. இது இருக்கிற அந்த பீசஸையும் நம்ம வந்து இதே மாதிரி திரட்டி எடுத்துக்கலாம். உருண்டையாக ஊற்றி நம்ம அதே மாதிரி நம்ம திரட்டி எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் அதை நம்ம கட் பண்ண பீசஸ் எடுத்து பொரித்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள் குழந்தைங்களே எப்படி சாப்பிட்றாங்கன்னு, வேறு லெவலுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பிடிச்சிருந்தா அந்த வீடியோவை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு நீங்களே பார்த்து சொல்லுங்கள். பாய்.